வணக்கம். திருவெண்ணெய்நல்லூர் அருகே உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இருவேல்பட்டு கிராமத்தைச் சேர்ந்தவர் திமுக கிழக்கு ஒன்றிய வர்த்தகர் அணி அமைப்பாளர் ஆடிட்டர் ராஜீவ்காந்தி. இவரது தந்தை ஆறுமுகம். இவர் கடந்த மூன்றாம் தேதி உடல்நலக்குறைவால் காலமானார். இவரது மறைவையொட்டி ஆடிட்டர் ராஜீவ்காந்தி இல்லத்திற்கு வருகை தந்த கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்ட செயலாளர் Udhayasooriyan MLA அவரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி ஆறுதல் கூறினார். இதில் கிழக்கு ஒன்றிய செயலாளர் மா. சந்திரசேகரன், ஒன்றிய கவுன்சிலர் வீராசாமி, மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் பிரேம்குமார், ஒன்றிய விவசாய அணி அமைப்பாளர் ஐயனார், ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் பிரபாகரன், கிளை செயலாளர்கள் சீனுவாசன், நேரு, ஐயப்பன், ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி நிர்வாகிகள் சுரேஷ், சதீஷ், பல்லவி உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். Red News Tamil செய்திக்காக திருவெண்ணெய்நல்லூர் செய்தியாளர் வெற்றிவேல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.